ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ Ramji Swamigal அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இப்போ சனி பயிற்சி கொடுக்கும் 3 ஜாக்பாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ்கள்லாம் இருக்கும் சார்?
இது இந்த ஜாக்பாட்டுங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறோம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ மீனத்துக்கு சனி பகவான் வரப்போறார். வாக்கிய முறைப்படி, திருக்கணித முறைப்படி நம்ம போன வருடமே வந்ததா நம்ம சொல்றோம். அதுக்கு பலன் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல நம்ம நிறைய போட்டோம். இருந்தாலும் வாக்கியத்தை ஃபாலோ பண்ற நண்பர்கள் அவர்கள் எங்களுக்காக சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில நம்ம இதை சொல்றோம். சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு வருகிறார். ஒவ்வொரு டிரான்சிஷனும் இருந்தா 2.5 வருடம் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு 2.5 வருடம். அப்ப கணக்கு போடுங்க, 12 2.5 கணக்கு, 2 12 24, 12 6 6, 24 6 30 வருடம். இதே 30 வருடத்துக்கு முன்னாடி மீனராசிக்கு வந்த சனி இப்பதான் வர்றார். திரும்ப வர்றதுக்கு 30 வருடம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம் 30 வருடம் ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, மூணாவது சுற்று சனி வரும்போது முழுமை அடைஞ்சிருவீங்க, 90 வயசாயிரும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த சனி பகவான் மீனத்திற்கு வரும் மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது குருவினுடைய வீடு, இது கோயில். இந்த கோயில் வீட்டுக்கு குரு பகவான் வந்து சனி பகவான் வந்துட்டார். இவர் புனிதராகி விடுகிறார். சனி இத்தனை நாள் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த சனி இனிமே குட் சனியா மாறிடுறார். குருவோட கைடன்ஸ். வாத்தியார் வீட்டுக்கு போயிருக்கார். வாத்தியார் இருக்கிற வீட்டுல சத்தம் போட்டு பேச மாட்டார். ஸோ அப்போ குரு சனி பகவான் இப்போ நிறைய பேருக்கு குபேர சம்பத்துக்களை யோகங்களை அள்ளித்தரப் போகிறார். எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை தருவாருங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
சுவாமிஜி, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி கொடுக்கும் 3 ஜாக்பாட்கள் என்னென்ன?
கடகராசி, கடகராசி, கடகராசிக்காரர்கள் எல்லாம் சார் சார் தயவு செய்து ப்ளீஸ் சார், நாங்கள் ஏற்கனவே நொந்து போயிருக்கோம் சார், ப்ளீஸ் ரொம்ப டீப்பாக போகாதீங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ பாருங்க, இன்பில்டாகவே உங்களுக்கு அந்த ஆள் எனிமே, புரியுதா? உங்களை யார் இங்கே வீடு கட்ட சொன்னா அவன் ஏற்று வீட்டுக்காரனா போயிட்டான். அந்த மாதிரி உங்களுக்கு எட்டுக்குடையவன், அவன் எட்டுக்குடையவன்னா டெய்லி அவன் மூஞ்சில முழிச்சு தான் ஆகணும். அப்போ அவர் எட்டுக்குடையவனா இருக்கார். இந்த ஆள் வேற ஆட்சி பெற்று உங்களை போட்டு வறுத்தெடுத்தார் கடந்த 2.5 வருஷம். கடகராசியின் கண்ணீர் கதை நல்லா இருக்கா அப்படின்னா கடகராசியின் கண்ணீர் கதை அப்படின்னு எழுதலாம். அந்த அளவுக்கு ஒரு புக்லெட் போட்டு எழுதுற அளவுக்கு உங்களை ரொம்ப வேதனைப்படுத்திட்டான் இந்த ஆளு. தான் பண்ண தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கிற வகையில 9ஆம் இடத்துக்கு போறார். இதான் ஜாக்பாட் நம்பர் 1. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், கெட்டவெல்லாம் நல்லது பண்ண ஆரம்பிச்சா உங்களால் தாங்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு எங்க எங்க வலிக்கும், எப்படி பண்ணா நீங்க வாழ்க்கை அவனுக்கு நல்லா தெரியும். நல்லவனை விட கெட்டவனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவன் ஒரு காலத்துல கெட்டவனா இருந்தவன், அதனால அவனுக்கு தெரியும். எட்டுக்குடையவன் 9ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது ஏழுக்குடையவனாக இருக்கிறோம் அவன் தான். 9ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது கோபுர கலச யோகம் ஒர்க் அவுட் ஆகுது. ஏழுக்குடையவன் என்பது என்ன? புதிய வெஞ்சர்ஸ், நியூ வெஞ்சர்ஸ். வாழ்க்கையிலே ஒன்று புரிஞ்சுக்கோங்க பிருந்தா, உங்கள் வாழ்க்கையை இன்னைக்கு மாத்திரலாம். மாற்றக்கூடிய சக்தி எதுக்கு இருக்கு சொல்லுங்க?
A computer is more capacity in memory than you. உங்களை விடவே கம்ப்யூட்டர் நல்லா ஞாபகம் வச்சுக்கும். அப்போ அது கூட உங்களால் காம்படேட் பண்ண முடியாது. அப்போது உங்களை விடவே ரொம்ப திறமையாக ஒரு ஏஐ மிஷின் வேலை செஞ்சிடும், அது கூடயும் உங்களால் காம்படேட் பண்ண முடியாது. ஒரு 5 நிமிஷத்தில் அனலிஸே முடிச்சிடும். ஆனால் நீங்கள் எங்கே தெரியுமா வின் பண்ணுறீங்க? ஒரு ஹியூமன் மைண்டுடைய வெற்றி எது சொல்லுங்க? அந்த ஏஐயை கண்டுபிடிக்க ஒருத்தன் கிரியேட்டிவாக யோசிச்சான்ல, அந்த கிரியேட்டிவிட்டி தான் இன்னோவேஷன். இந்த இன்னோவேஷனில் தான் நம்ம ஜெயிக்கிறோம். ஒரு மிஷினாலையும் கற்பனை கனவு காண முடியாது. கற்பனை கனவு காணக்கூடிய சக்தியை கடவுள் மனிதனுக்கு மட்டும்தான் தந்திருக்கிறார். 8 கோடி 7 கோடி 9ஆம் இடத்திற்கு போகும் பொழுது இன்னோவேஷன், ஸ்மார்ட் இன்னோவேஷன்ஸ். நீங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஏஐ இல்லை, பிஐ இல்லை, ஏஐக்கு தாத்தா கூட வர முடியாது. காரணம் என்னன்னா, நீங்க சொல்றதை செய்யற மிஷின் அவ்வளவுதான். நீங்க சொல்லாததையும் யோசிக்கிற ஒரு கற்பனைவாதி. கற்பனையை வளர்த்துக்கோங்க, அதுதான் கலை. இங்கதான் இங்க சரஸ்வதி. நீங்க என்ன பண்ணாலும் இவ காலில் விழுந்துதான் ஆகணும். காரணம் என்ன சொல்லுங்க? ஒரு கட்டத்துக்கு மேல உங்க பிசினஸ் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போற ஐடியாவை கொடுக்குறவளே அவ தான். அவ சொல்றதை செய்யறவ லட்சுமி, அவ்வளவுதான். லட்சுமினால என்ன பலன்னா சரஸ்வதி. அதுப்போ 8 7 கோடி 9ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது கோபுர கலசம், உங்க பிசினஸை புதுசா மாத்துறதுக்கான ஐடியாலஜி உங்களுக்கு வரும். நம்ம ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணா என்ன? நம்ம மளிகை கடை வாசல்ல கொஞ்சம் இடம் இருக்கே, சாயந்தரம் ஆனா நம்ம வந்து ஒரு டீ கடையும் பக்கத்துல ஏதாவது ஸ்நாக்ஸும் போட்டால் இன்னும் நல்லா ஓடுமே ஓடுமே, அவ்வளவுதான். இது எத்தனை நாள் வரல, இன்னைக்கு தான் ஐடியா வந்திருக்கு. இன்னையிலேருந்து வந்த உடனே பிச்சுக்கிட்டு போகுது லாபம். ஒரு கட்டத்துல நம்ம ஸ்டேஷனரி கடனே மறந்துட்டு எல்லாம் டீ கடையா மாத்திட்டானுங்க அப்படிங்கிற அளவுக்கு பிஸி ஆயிருவீங்க. யாருக்கு தெரியும் எந்த பிசினஸ் யாருக்கு வரும்? இப்போ 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். 9, 10, 11 பார்க்கிறார். புதுசா ஒரு ஐடியா வரப்போது, அந்த ஐடியானால நீங்க பணக்காரனா போறீங்க. புதுசா வந்த ஐடியா தான் நம்பர் 1. என்னைக்கு நீங்க ஐடியா யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கே ஜெயிச்சிட்டீங்க. அது லாபத்தை தரப்போகுது. Jackpot number 2. Jackpot number 3, அவர் 3 பார்க்கிறார், 6 பார்க்கிறார். அதுதான் ஜாக்பாட் நம்பர் 3. 6 பார்க்கும் பொழுது பிருந்தா என்ன ஆகும்னா, வியாதி, கடன், கஷ்டம், இதை மூன்றும் ஒரே ஸ்ட்ரைக்கர். ஒரு ஸ்ட்ரைக்கர் எடுத்து இப்படி அடுப்பார் சனி பகவான். இங்கிட்ட ஒரு காயின் விழும், அங்கிட்ட ஒரு காயின் விழும், அங்கிட்ட ஒரு காயின், ஒரே கல்லுலே 3 மாங்கா அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் 6 பார்க்கும் பொழுது உடல்நிலையை சரி பண்றார், சத்துருக்களை சரி பண்றார், அதே நேரத்துல புதிய வேலை வாய்ப்பை சரி பண்றார். இத்தனையும் சனி பகவான் தருகிறார். சனி தரும் அற்புத பலன். ஸோ உடல்நிலை சரி, சனியே பிணியேனா உடல்நிலை சரியாகும். எதிரிகள் என்னைக்குமே ஒன்று, என் நண்பர்களே, என்னை ஃபாலோ பண்றவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீ யாரு வேணா என்னை எதிரின்னு நினைச்சுக்கோ, எனக்கு அதை பத்தி 5 காசு கவலை இல்லை. ஆனால் நான் யாரை எதிரின்னு நினைக்கிறேன்னா அவன் தான் எனக்கு எதிரி. நீ தாராளமா நினைச்சுக்கிற ராஜா, நீ எதிரி நினைச்சுக்கிறேன்னு நினைச்சுக்கோ, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. என்ன நீ எதிரியா நினைச்சு ஒன்றும் ஆக போறதில்லை. அந்த மாதிரி நீங்கள் உங்க பணியை மட்டும் தெளிவா செஞ்சுட்டே இருக்கணும். கடகராசிக்காரர்கள் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களை பத்தி போட்டு கொடுக்குறவன் போட்டு கொடுத்துட்டே இருப்பான். அவனுக்கு என்ன சார் வேலை, அதான் செய்வான். வேற என்ன செய்வான்? அவனுக்கு தெரிஞ்சதான் அவன் செய்வான். நமக்கு தெரிஞ்சது நிறைய விஷயங்கள். நான் தான் சொன்னேன், do your best in your innovations, show your best in your innovations. இன்னோவேஷனை பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்க ஜெயிப்பீங்க.
அதுதான், அதில் தான் நீங்கள். அப்போ 6க்கு என்ன உடம்பு. டாக்டர் சொல்கிறார் 8 மணி நேரம் தூங்க 10 மணி நேரம் தூங்குங்க. டாக்டர் சொல்கிறார் நல்லா நடக்க சொல்கிறார். நீ என்ன சொல்லுது, நானே நடக்கிறேன், ஒரு 15 கிலோமீட்டர் நடங்க. நண்பர்களே, உடல் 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 உடலை நீங்கள் பார்த்துக்கிட்டு டஃப்பு கொடுங்க. டஃப்புக்கு டஃப் கொடுக்குறதுன்னா அதான், ஒருத்தர் சொல்லி செய்யக்கூடாது, நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி. 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கடன்களை அடையுங்கள். நித்தியமும் ஒரு குளியன் வர நேரத்தை எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் உங்கள் கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க. ரொம்ப சீக்கிரம் கடனை திருப்பி கொடுத்துருவீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களோட சூட்சுமே தான், பணத்தை இப்படி எண்ணாதீங்க, பணத்தை இப்படி எண்ணுங்க, உள்நோக்கி எண்ணுங்க. சின்ன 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 ஆக்டிவிட்டிஸ் முடிவு பண்ணுங்க. காலங்காத்தால எந்திரிச்சோன்னா எதெல்லாம் ஏழரை பிடிச்சதோ எதுக்கிட்டையும் பேசாதீங்க, எது எது எந்த மெசேஜையும் படிக்காதீங்க. காலைல எந்திரிச்சோன்னே இந்த நல்ல முகத்தில் முழிங்க. இந்த குழந்தை அழுவதை பாருங்கள் அப்படின்னு ஒருத்தன் அனுப்பியிருப்பான் வாட்ஸ்அப்பில். தயவுசெய்து மெசேஜ் பார்க்காதீங்க, அவனை பிளாக் பண்ணிடுங்க. சரியா? நன்று புரிந்து கொள்ளுங்க. நல்லதை மட்டுமே பேசுங்க. I am going in right way, I am going in right way. திரும்ப திரும்ப சொல்லிக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போறீங்க. 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஜாக்பாட் நம்பர் 1, உங்களை விட்டு அஷ்டம சனி கிளியர் ஆகி இனிமேல் நீங்கள் திருமண வாழ்க்கை நல்லா ஆயிடுச்சு. ஜாக்பாட் நம்பர் 2, என்ன லாபத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டார், இன்னோவேஷன் வருது, காசு வருது. ஜாக்பாட் நம்பர் 3, உடம்பு சரியாகுது. மூணுத்தையும் கடகராசிக்காரர்கள் தரார். 3 ஜாக்பாட்டுகளோடு சூப்பராக இருக்கு. பொதுவாகவே இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு உலகம் ஃபுல்லாக சொன்னது நான் தான். இந்த சனி பகவான் நிறைய விஷயங்கள்ல நமக்கு நன்மை பண்றார், நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்கும், ஆனா அதான் உண்மை. நீங்க ஏத்துக்கணும். நீங்க உண்மையிலேயே பிஸ்னஸை கொஞ்ச நாளா ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறத ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டீங்கன்னா சரியாயிடுவீங்க, அவ்வளவுதான். ஐயா நான் உடம்பை கெடுத்துக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு, டெய்லி நான் இந்த வேலையை பண்ணாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருந்துரும், ஒத்துக்குங்க, சரண்டர் ஆகுங்க, சனி பகவான் விட்டுருவார். நல்லா புரிஞ்சு. சனி பகவானோட ஸ்டைலே என்னன்னா acceptance. Acceptance is the first. நீங்க உங்க வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய முதல் பாடமே சனி பகவான் வந்து இது ஒரு பாடம் தான். நீ ஏன்பா முன்னுக்கு வரல, நான் எங்கெங்க வேலை செஞ்சேன், நான் வந்ததுக்கு இது வந்ததே பெரிய விஷயம். ஓப்பனாக ஒத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் பிளஸ் பண்ணுவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து, கும்பத்திலிருந்து அவரோட சொந்த வீடு பாடாப்படுத்துச்சு எல்லாரும். இப்ப மீனத்துக்கு குரு பகவானுடைய வீட்டுக்கு வந்து அள்ளித்தரப்போகிறாருங்க, அள்ளித்தரப்போகிறார். காரணம், குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் இருக்கின்ற வீடு. ஸோ அப்போ குரு இருக்கிற வீடு, குரு வந்து 1 2 3 1. இப்போ வந்து பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திலே என்ன பண்றாருன்னா, குரு பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை, அந்த குருவின் வீட்டில் இருக்கிற சனி 2ஆம் இடத்தை பார்த்துறார். காலபுருஷனுக்கு 6ஆம் இடத்தையும் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தையும் டிஃபால்ட்டா பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, சனி பகவான் ஜம்முன்னு வச்சுப்பார். ஆனால் ஒன்று, ஒரே ஒரு சின்ன பொய் சொன்னாலும் நீங்க மாட்டிப்பீங்க. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒன்று சொல்றேன். சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு நீங்க அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணிக்கங்க, அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே காதுல கூட வாங்கக்கூடாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காதுல கூட வாங்காதீங்க. சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரே வழி என்ன, அன்னதானம் பண்ணுங்க.
அன்னதானம் பண்ணுங்க. பிரேத சம்ஸ்காரம் இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் பண்றேன், அதனால சொல்றேன் நண்பர்களே, எனக்கு அதனுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸ் தெரியும். சனி பகவான் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். நன்றாக இப்போ இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு அங்கே உடம்பை எடுத்து போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சனி பகவான் கூடவே நடந்து வருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. When you pray God, you can go nearer to the God. என்ன, when you worship to the God, நீங்க கடவுளுக்கு நிறைய வேலை செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுளுக்கு பக்கத்துல போவீங்க. ஓகே, பட் மனிதர்களுக்கு வர்ஷிப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, காட் will becomes you. கடவுள் உங்க பக்கத்துல நடந்து வருவார். சத்தியமான உண்மை. அப்போ என்ன பண்ண, சனி பகவானை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எந்த விஷயங்களும் வேஸ்ட்டு. பக்கா ஷாப்லர் பர்சன் மூஞ்ச பார்த்து சொல்லுவார். 3 மணிக்கு எந்திரிச்சு பிஸ்னஸ் 4 மணிக்கு கடையை திறந்தா 5 மணிக்கு உட்காருங்க. ரெஃபரன்ஸ் இட்லி கடை படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. என்ன என் ஜாமி கூட வரும், என்ன அது சனி பகவான் கூடவே வருவாருங்க. காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு கடையை போய் தரங்க, நல்லபடியா இன்னைக்கு பிஸ்னஸ் நடக்கணும். சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி வந்து நான் நல்லா இருக்க போறேன் நினைச்சு கடையை தரங்க. சனி பகவான் உங்க கூடவே வருவார். கருப்பசாமி ஆடி வரும், ஆடி வருவார் சனி பகவான். அதனால சனி பகவானுக்கு எக்ஸ்டர்னலாக நீங்க பண்ற எல்லா விஷயமும் வேஸ்ட் தான். திருநள்ளாறு போறீங்க போங்க, உங்க திருப்திக்கு போறீங்க. சென்னையில பொழிச்சலூர் போறீங்க போங்க. இதெல்லாம் சனி பகவான்ட்டு அப்பப்போ ஒரு அட்டண்டன்ஸை போட்டு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கேன் சனி பகவான், கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு கரெக்டாக இருக்கிறத காட்டிட்டு வாங்க, அவ்வளவுதான். ஆனால் சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். சனியிடந்து தப்பிக்கிறது ரொம்ப easy. Always ready to work, always ready to work. Work மேலேயே ஒன்னே வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. All the best. சனி பயிற்சி உங்களுக்கு நல்லதே தரும்.
சுவாமிஜி, இந்த சனி பெயர்ச்சியால 3 ஜாக்பாட் வந்து மக்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நன்மைகளை மக்களுக்காக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்வதற்கு சிம்பிள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இந்த விஷ்ணுமாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கு தினமும் வருகை தந்து இந்த விஷ்ணுமாயாவை பாருங்க. உங்கள் வாழ்க்கை நினைச்சதெல்லாம் நடந்தேறும். 48 நாள் பூஜை பண்ணிக்கோங்க. அல்லது எங்கிட்ட நேரடியாக வந்து பண்றவங்க ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நாம் பேசலாம்.